அவங்க Pattadhari Vivasaayi நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா New Year celebration வேற லெவலில் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேம்ப் ஃபயர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே சாப்பாடு செய்யறதுக்கான இடமெல்லாம் இது பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு வச்சுருக்கோம், Chicken Briyani. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாய்ஸ், அதாவது ஊர் பசங்க தான் இது வந்து பிளான் பண்ணாங்க. நம்ம அவங்க சப்போர்ட் பண்ணோம். ஏதோ நம்ம தமிழ் வந்து ஆர்கனைசர்னு வச்சுக்கலாம். இந்த பிளானு ஆர்கனைஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு 20-30 பேர் இருப்போமா, 30 பேர் இருக்கோம்.
30 பேர்.
ஒவ்வொருத்தரே காமிக்கிறோம். இன்னி ஒரு எவ்வளோ நேரம் இருக்குன்னா ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது நியூ இயர்க்கு.
இன்னும் 2 நிமிஷத்துல Cake cutting.
2 நிமிஷத்தில் Cake cutting, cake வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். வேறு லெவலில் New Year celebration போயிட்டுருக்கு. அந்த பாட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுங்க, சவுண்டு கம்மி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்பீக்கரில் வச்சு காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். அதனால தான் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. வேறு லெவல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டான மொமெண்ட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க பசங்க. பாருங்க, டீம் பாய்ஸு. நம்மளோட மினி கூப்பர் அங்கே நிற்கிது, நம்ம வீடு. பசங்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 2026 ஹாப்பி New Year. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் New Year பிறக்க போகுது. கேக்கிங் நடத்திடலாம், காமிக்கிறேன்.
காட்டுங்க காட்டுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாஸ்கர் அண்ணா.
பாஸ்கர் உட்காந்துருக்கு. அப்படி பாஸ்கர் ஹாய் சொல்லு பாஸ்கர். நிறைய பேர் ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க. Happy new year 2026. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போகிறோம்.
அடுத்தது அப்படியே போயிடுங்க.
ராஜிகா இது பண்ணிருக்காங்க. சூப்பர்.
ராஜிக்கெல்லாம் வரமாட்டாங்க.
யூடியூப்பில் தான் லைவ்.
அது
ஹர்ஷா ஹாய் சொல்லுங்க.
ஹாய், இந்த சைடு பிரணவி ஹாய் சொல்லுங்க.
இவங்க புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஹாய் சொல்லுங்க.
உங்கள் சேனல் நேம் என்ன?
ஹர்ஷாஸ் vlog.
Harsha's vlog. நம்ம சப்போர்ட் பண்ணிருங்க. எல்லாம் நம்மளோட கைஸ் தான். வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்க, காவியா இங்கே உட்காந்துருக்கா. காவியானால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது எக்ஸைட்மெண்ட்டை கொண்டாட முடியாது. அதனால் வந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க. காவியா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இல்லைனாலும் நான் இப்படிதான் உட்காருவேன்.
ஆமாம், இல்லைங்களா அப்படியே உட்காந்துருப்பாங்க.
12 மணி 12 மணி.
12 மணி ஆயிடுச்சு. Happy new year.
Happy new year.
வாங்க எல்லாரும் வாங்க, கேக் கட் கேக் கட் பண்றீங்களா? வாங்க யார் வாங்க. சரி, கேக் கட் பண்ணலாங்க. இப்போ நம்ம தான் போய் கொஞ்சம் எல்லாருக்கும் பெரிய பெரிய ஒரு thank you. லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆன் பண்ண போகிறேன். நீ பிடிக்கணும்.
தரதா
ஆமாம்,
எத்தை சரண்யா சரண்யா
இப்படி பிடிக்கணும். இல்லை ஸ்டாண்டே வேண்டாம்னு நினைக்கிறேன்.
போனாதி
அந்த ஃபயர் கிட்ட கேக்.
ஓகே, நம்ம இப்போ கேக் கட்டிங் ஆரம்பிச்சலாம்.
பாக்கியக்கா ஹாப்பி நியூ இயர்க்கா.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. Happy new year.
Harish happy new year.
Wish you many more happy new year 2026.
Happy birthday நினைச்சுக்கோ.
Happy வாங்க வாங்க.
சத்தியமே ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி
ஏய் புல்லா நான் தான்டா வெட்டணும்.
ஏய் இப்படி திரும்பி நில்லுங்க, இத்த வச்சு எடுத்து சாமி.
ஏய், ஹாப்பி நியூ இயர். இரு, இருந்தாலும் ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கு. ஏய் வாங்க, கேக் எடுங்க, கேக் எடுங்க, கேக் கேளுங்க. வாங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க. எல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
பாவக்காய் யாருக்கு வேணும்?
பாய் பிரதாப் வா.
பாவக்காய் யாருக்கு வேணும்? பாவக்காய் யாருக்கு வேணும்?
பிரதாப் கேக்
எல்லாருமே செல்லு லைட் அடிங்க.
செல்லு
முடிஞ்ச அளவுக்கு
ஏ பிரதாப்
டார்ச் லைட்டே போதும்.
அடிக்கிறோம்.
ஏய் ஃபோன் டார்ச் லைட் கொடு.
பாஸ்கர் வா. வா, எல்லாரும் தான். பிரதாப் வா. ஜி பிரதாப்
கொண்டாந்துறை
வா. பிரதாப் கேக்
தமிழ் கொஞ்சம் வழி விட்டா
தங்கராஜ் மாமாக்கு தான் ஹாப்பி நியூ இயர்.
பாத்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர். பாத்தீங்கன்னா கேக் விட போற கேக்க ஜூம் பண்ணுங்க.
பின்னால இருந்தாங்கண்ணா.
ஜூம் பண்ணுங்கக்கா.
எல்லாரும் பாத்தீங்கன்னா நம்மளோட டீம் பாய்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு கை தட்டல் கட்டுங்க.
Happy
Happy new year. யாரு வெட்டுங்க வெட்டுங்க பசங்க. இங்க கேக் இது வாங்க, எல்லாரும் புடிங்க, எல்லாரும் புடிங்க, எல்லாரும் புடிங்க.
பிரணவி எல்லாரும் பிடிங்க.
இருங்க இருங்க.
கட்டியா விட்டல. சரி
Happy new year. Happy இருங்க. Happy new year. Happy new year. இந்தா ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
அப்படி இல்லடா, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
இரு இரு, வெட்டில. இரு இரு. Happy new year. ஏய் இந்தாடா, ஹாப்பி நியூ இயரா? ஹாப்பி நியூ இயர். கடிச்சிடா கைய. ஓகே கைஸ், 2026 எல்லாருக்கும் சூப்பர் வருஷமா அமையும்.
ஏய் புள்ளை.
Happy new year. இந்த கேக் எல்லாரும் கட்டி கொடுத்துலாமா?
ஏய்
நான் ரோசா பூ
நீ ஏன் கேக் கட் பண்றது வீடியோ எடுத்தியானா? கீழ குமிஞ்சு நான் எடுத்தேனா?
எல்லாமே எடுத்துட்டேன்டா.
ஆனா செல்லு என்ன பண்ணேன்னு தெரியுமா? நான் ஆனே பண்ணேன்.
ஏய் டார்ச் எங்கடா?
ஜிவி
டார்ச் பாய்ஸ், பாய்ஸ் டார்ச் எங்க?
டேய் டார்ச் எங்கடா? டேய் நிதிஷே.
கேக் கட் பண்றதெல்லாம் வீடியோ எடுத்த மாட்டேன். ஆன் பண்ணாம வீடியோ எடுத்துட்டேன்.
ஏய் ஏய் அமைதியா இருங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
அடியே. ஆமா, இந்த வருஷம் ஃபுல்லா உன்னை தான் அடிக்கிறோம்.
ஏய் ஏய் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும். இருடா.
ஒரே
ஏய் இரு இரு, எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறேன். இந்தா வாங்கிட்டு எல்லாம் போங்க. இந்தா வாங்கிங்க வாங்கிங்க. Happy new year.
Happy new year. கேக்குதுண்ணா.
அப்படியே அந்த சின்ன பசங்க இவனுக்கு ஒண்ணு கொடுத்துருங்க.
இந்த ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். பிரியாணி இருக்கு. இந்தா இந்தா happy new year, happy new year.
வேகதா வா, அடுப்புக்குள்ள தள்ளுறேன் வா.
எல்லாம் வாங்குறவங்க போங்க. இந்தா பாய்ஸ் பாய்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
ஏய் அர்த்திக்கு
ஏய் எடுத்து எடுத்து கொடுங்கடா. இந்தா ஏய் எல்லாம் பெரியவங்களுக்கு எடுத்து கொடுங்க, பெரியவங்களுக்கு எடுத்து கொடுங்க.
கடைசி இருக்கு. இந்தா அடுத்தா.
இந்த நிக்கி.
இந்தா
பாஸ்கர் நான் இந்தாங்க.
இந்தா அவங்களுக்கு இந்தா இந்தாங்க இந்தாங்க. Happy new year, happy new. எல்லாருக்கும் எடுத்து கொடு, எல்லாருக்கும் எடுத்து கொடு, எல்லாருக்கும் கேக்கு.
அகஸ்னா அகஸ்னா.
ஏய், சின்ன சின்ன பீஸா எடுத்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரியாணி இருக்கு. இந்த அவங்களுக்கு கொடு, காவியாக்கு. ஏய், எல்லாருக்கும் வந்துருச்சா?
அக்கா
ஏ பிரதாப் எங்க?
ஆ நாங்க
அக்கா இவனை காட்டுங்கக்கா. இங்க பாரு, இங்க பாரு.
அப்புறம்
சைஸ் தான் திட்டு கம்முனு. அது தேக்காது தேக்காது.
ஏ எல்லாம் டான்ஸ் ஆடுங்கடா. இப்போ நல்ல பாட்டு போட்டுட்டு.
பிரியாணி அடுத்து.
ஓ பிரியாணியா?
பிரியாணி டான்ஸ் போட்டு ஜாலியா டான்ஸ் பண்ணுவா.
ஜம்மு தினேஷ்.
பிரியாணி வேற லெவல்ல வந்திருக்குங்க. நம்மளோட நியூ இயர் செலிப்ரேஷன் வேற லெவலுங்க. அங்க பக்கத்துல வந்து பக்கத்து தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க.
பண்ணது ஹரிசுங்க. 2K standard follow
பிரியாணிக்கு மெயின் காரணம் வந்து ஹரிஸு, அப்புறம் யாரு?
Tamil.
Tamil. ஏய் நீ வா, இங்க வா. இவங்க ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணது. நாங்களாம் சும்மா அம்பு, இவங்க தான் பாத்தீங்கன்னா ஒரு வில்லு அப்படின்னு சொல்லலாம். வேற லெவல் ஆர்கனைஸ் பண்ண நம்ம ஜஸ்ட் சப்போர்ட் பண்ணோம் பசங்களுக்கு. சூப்பர், வேற லெவல் கலக்கிட்டீங்க, வேற லெவல், வெரி குட்.
Passport size கொடுத்து என்னடா பண்ண போறோம்?
இவர் நம்ம மாஸ்டர்.
அக்யூஸ்ட்.
செதறுதுடா டேய். வாவ், செதறு.
போஸ்ட் இடமா கொடுக்குறாங்க.
Okay, biryani ready.
Biryani ready.
எல்லாரும் சாப்பிட்டு ஜாலியா நியூ இயர் என்ஜாய் பண்ண போறோம். ஓகே, இதோட லைவா முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். எல்லாரும் டாடா சொல்லியிருக்கேன்.
டாடா பாய்.
Happy new year 2026.
டேய் டேய், எனக்கு எதுக்குடா தேய்ச்சி விடுற மாக்கா?
துணி எடுத்து வாடா, வண்டியில் வச்சிடலாம், வச்சிடலாம்.
ஏய், இது ஆன் பண்ணி விடு லைட்டு.
எதுனா இதையா?
ஆ, சுவிட்ச் அமுத்து. இந்த லைட் இது இதோட சுவிட்ச் பின்னாடி இருக்கும்.
பின்னாடியா?
ப்ரெஸ் பண்றா.
ஆ இங்க இருக்கு.
ஆ, இன்னொரு ப்ரெஸ், இன்னொரு ப்ரெஸ். பார்த்தீங்கன்னா வேற லெவலில். ஆனால் எப்படி இருந்துச்சுன்னா நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன் நம்ம
பிரமாதமா இருக்கு. நியூ இயர் கொண்டாடியாச்சு.
கொண்டாடியாச்சு. வேற லெவலில் எக்ஸைட்மெண்ட்டாக சூப்பராக கொண்டாடிச்சோம்.
இந்த வருஷத்துல இருந்து எல்லா ஃபேமிலியும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளோட வியூவர்ஸே, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு thanks. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, என்னால் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ண முடியல. எத்தனை பேர் லைவ் பாட்டிருக்கீங்கன்னா 16 பேர் இப்போ கரண்ட்டில் லைன் பாட்டிருக்கீங்க.
தம்பி லைட் ஆடுறா டேய், டேய் தம்பி லைட் ஆடுறா டேய், டேய் லைட் ஆடுறா.
ரொம்ப ரொம்ப thank you. இதோ பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா நெய்பர்ஸ் தான், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க தான். நாங்கள் எல்லாரும் ஹாப்பியாக ஒரு கொண்டாட்டம் கொண்டாடியாச்சு. ஃபயர் கேம்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சாண்ணா?
சூப்பரா இருந்துச்சு.
இப்போ இந்த நியூ இயர் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நியூ இயர் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. எல்லாரும் சேர்ந்து சின்ன சின்ன பசங்க எல்லாரும் பெரியவங்கல இருந்து எல்லாருமே கலந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கு.
Thank you, thank you, thank you. Okay, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பாய். பாஸ்கர் ஹரிஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. பாஸ்கர் எப்படி இருக்கு?
Super super super.
பாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நெய்பர் தான். அவர் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கூட வந்திருக்காரு. எப்படி இருந்துச்சு உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ்?
ஓ பிரமாதம், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
நல்லா இருந்துச்சு. Thank you, thank you.
நல்லா இருக்குது. Okay, bye.
Okay, bye bye. அடுத்து நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம். அகஸ்டா அகஸ்டா இவங்க நம்மளோட எப்போவுமே ஒரு செல்ல செல்ல பெட்டுன்னு சொல்லலாம். இவங்களை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அகஸ்டா எப்படி இருந்துச்சு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
Super super. Happy happy new year, happy new year. Okay Harsha, happy happy new year.
Happy new year.
Harsha's vlog எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
Subscribe பண்ணுங்க.
ஆமாம், நியூ இயர் 2026 ஆரம்பிக்கிறாங்க நாளைக்கு. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஹர்ஷாஸ் vlog. Okay bye. அக்கா happy new year.
Happy new year.
Happy new year GV, GV happy new year, happy new year, happy new year.
Happy new year. Happy new year.
Kavya happy new year.
Happy new year.
எல்லாரும் சொல்லிருங்க, ஏதாவது சொல்றீங்களா? இந்த நியூ இயர் உங்களுக்கு எப்படி இருக்கு?
Happy new year. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எங்களுக்கு வந்து இந்த 2026 ஒரு சூப்பர் நியூ இயராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ biryani ready, biryani super boys, சூப்பராக கலக்கிட்டீங்க.
பிரியாணிக்கா?
Thank you.
இல்ல ஃபர்ஸ்ட் வாங்கி வச்சுக்கோ, அப்புறம் சாப்பிடு.
Okay bye, எல்லாருக்கும் பாய். நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே பாய் பாய். இந்த லைவை எண்டு பண்ணுங்க.
எங்க? டும் டும்.